திண்டுக்கல் மாவட்டம் வட்டப்பாறை. நான் ரவிச்சந்திரன் அண்ணனை கூப்பிட்டு நாங்கள் ஏற்கனவே பார்த்துருக்காரு. இங்கே இப்போ அலவாச்சிப்பட்டி வட்டப்பாறை பார்த்துருக்காரு. அவரை கூப்பிட்டு நாங்கள் பாயிண்ட் பார்த்துருக்கோம். 2 இன்ச்சு மட்டம் சொல்லியிருக்காரு. 1100 அடி ஓட்ட சொல்லியிருக்காரு. 2 இன்ச்சு மட்டம் கண்டிப்பாக தண்ணி பார்த்து தரேன்னு சொல்லியிருக்காரு. சரி.
இப்போ அதனால் நம்ம இங்கே தான் அமைச்சிருக்கோம். இதுதான் பாயிண்ட்டு. எலுமிச்சம்பழம் தான் பாயிண்ட்டு. அப்படி இல்லைங்க, இந்த எலுமிச்சம்பழம் தான் பாயிண்ட்டு. அவர் அண்ணனுக்கு தான் இந்த தோட்டத்துக்கு, விவசாய தோட்டத்துக்கு தான் அமைச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 மட்டம் இருக்குது. 9ல் 4 நப்பு மட்டம் இருக்குது, 1 அரைஞ்சி மட்டம், 3 ஒரு இஞ்சி மட்டம், 1 1.25 இஞ்சி மட்டம். இந்த மாதிரி மட்டமெல்லாம் அருமையாக இருக்குது. 2 இஞ்சி தண்ணி கேரண்டி. அது எக்ஸ்ட்ரா வந்து அண்ணனோட யோகத்தை பொறுத்தது. பாயிண்ட் அருமையாக இருக்குது, தண்ணி நிறையாவே வரும். அண்ணன் போர் வண்டி உடனே ரெடி பண்ணிட்டாரு. பாருங்க, வண்டி வந்துகிட்ருக்கு. வண்டி உடனே அரேஞ்ச் பண்ணிட்டாரு. காலைல வந்து இப்போ பாயிண்ட் வச்சோம், வண்டி ஸ்பாட்டுக்கு உடனே வந்துருச்சு.
சாமி போட்டு போகலாம். இரு, சாமி போட்டு. சப்போர்ட் வண்டி முன்னாடி உள்ள விட்டுற சொல்லிடு. இந்த பரமா மணல் காற்று உனக்கு வண்டிக்கே வரும்.
பாயிண்ட் இங்கே தான் வண்டி வந்துருச்சு ரெடியாக.
போட்டு அது என்ன இறக்கி போட்டேனே, நல்லா போட்டு நல்லா எல்லாம் எடுத்து சேர்த்து எடுத்து போட்டு வந்தேன் குரூப்பில்.
ரவிச்சந்திரன் அண்ணனை கூப்பிட்டு பார்த்தோம். அவர் நேற்று வண்டிக்காரங்களை கூப்பிட்டு வர வச்சு அந்த அண்ணனை வந்து பாயிண்ட் வர வச்சு பார்த்தோம். 810 உடஞ்சது. 1140 வரைக்கும் ஓட்டணும். 2.5 இன்ச்சு தண்ணி வந்துச்சு. ரவிச்சந்திரன் அண்ணனுக்கு நன்றி. அவர் பார்த்து கொடுத்த பாயிண்ட் எல்லா பாயிண்ட்டுமே சக்ஸஸ் தான். எங்கள் ஏரியாவில் நல்லா தான் இருக்குது.
இப்போ பாயிண்ட் பார்த்ததையும் நம்ம பாயிண்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி வர வச்சுட்டோம்.
வண்டி வர வச்சாச்சு.
அந்த அளவுக்கு
பாயிண்ட் பார்க்காததுக்கு முன்னுக்கே வண்டியும் வந்துருச்சு. அண்ணனை வர வச்சு உடனே ஒட்டிட்டோம்.
உடனே பாயிண்ட் வச்சு உடனே ஓட்டணும்.
ஓட்டிட்டோம்.
இப்போ வந்து ரொம்ப திருப்தியான, ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களா?
ரொம்ப சந்தோஷம்தான், சந்தோஷம்தான்.
நைட்டு இந்த பாயிண்ட்டு நான் இருந்தால் செட் பண்ணி இந்த பாயிண்ட்டை ஓட்டினேன் நான். ஆனால் வந்து ஒரு 440 அடி ஓடிட்டு இருக்கையில் வண்டி ரிப்பேர் ஆகி போச்சு. அப்புறம் இது வந்து அப்புறம் நைட்டு 10:30க்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நான் அதுக்கு எல்லாம் 6 மணி வரைக்கும் 2 பாட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் நைட்டு ஃபுல்லாக ஓட்டிகிட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. மொத்தம் 1140 அடி ஓட்டியிருக்காங்க. 2.5 இன்ச்சு தண்ணி கிடைக்கும் உங்களுக்கு. அப்படிங்களா?
இப்படி இப்படி வெட்டி விடு. அப்படிதான் பள்ளம் அதிகமா வருது. இதை வச்சு.